சுமார் 100 ஆண்டு காலத்துக்கு அப்புறமா இந்த ஆயில் ட்ரே எடுத்து இன்றைக்கி தான் நான் க்ளீன் பண்ணுறேன். கடைசியாக வந்து தம்பி வயிற்றில் இருக்கும்போது 7வது மாதம் வளகாப்பு முடிஞ்சு அம்மா வீட்டுக்கு போகும்போது க்ளீன் பண்ணி வச்சுட்டு போனால், இப்போ தம்பி பிறந்தே 10 மாதம் ஆச்சு. இன்றைக்கி தான் எடுத்தேன். அந்த ட்ரே வந்து பார்த்திங்கன்னா என்னை மூஞ்சியை பார்த்து காரி காரி துப்புறது எனக்கு வந்து கண்ணால் தெரிஞ்சுது. ஏன்னா வந்து நம்மளோட ட்ரே வந்து கொஞ்சம் டிசைனாக சைடில் ஜன்னல் வச்ச ஜாக்கெட்லாம் வந்து வச்சுருக்குமா, அதனால் அந்த ஜன்னலுக்குள்ளெல்லாம் போயிட்டு வந்து எண்ணெய் பிசுக்கெல்லாம் அப்பி கிடந்துச்சு. நானும் ப்ரெஷ்ஷை வச்சு மாங்கு மங்குன்னு தேய்க்கிறேன், ஜவ்வு மாதிரி அழுக்கு இழுத்துக்கிட்டு வருதே தவிர போக மாட்டேன்ருச்சு. நானும் என்னென்னமோ வச்சு ஒரு அரை மணி நேரம் தேய்ச்சி தேய்ச்சி பார்த்தேன். ஒரு 90% அளவு தான் க்ளீன் பண்ண முடிஞ்சுச்சு. போதும்டா முடியலடா சாமின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். நைட் டின்னருக்கு தோசையும் பீட்ரூட் சட்னியும் தான் வந்து பண்ணியிருந்தேன். அப்புறம் வந்து ஹஸ்பண்ட் நேற்று வந்துட்டு ஒரு 8:30 மணி போல் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டாங்க உலக அதிசயமாக. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மளிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்து குக்கரோட ஹேண்டில் உடஞ்சி ஒரு வாரத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. சரி அதையும் மாற்றிடலான்னு சொல்லிட்டு பாத்திர கடைக்கு போனோம். பாத்திர கடைக்குள்ளே போனால் தான் நம்ம கண்ணெல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு அலையும் போதுமே. அந்த மாதிரி வீட்டில் ஏற்கனவே 2 சல்லடை இருக்குது, அதுலலாம் சலிச்சா கீழே சிந்துது சைடில் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு சல்லடை வாங்கினது ஒரு குத்தம் மாதிரி என் வீட்டுக்கார் மேலே எங்கேயும் பார்த்துட்டு 2-3 கேள்வி வேறு கேட்குறாங்க.